ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம நெல் விடுறதுக்கான வேலை பரபரப்பாக நடந்துட்டுருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா சாமி தான் கும்பிட்டுருக்கோம். எப்பவுமே எந்த விஷயம் ஸ்டார்ட் பண்ணும் போதும் பிள்ளையாரை பிடிச்சி வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணணும். பிள்ளையார் எப்பவுமே வந்து நாங்கள் எப்பவுமே பிடிச்சி வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ நம்ம பிள்ளையாரை பிடிச்சி வச்சு விளக்கு ஏற்றி பூலாம் வச்சு எல்லாம் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு, விளக்கும் ஏற்றியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், தீபார்த்தம் தான் காட்டிகிட்ருக்கோம். நம்மளுக்கு எல்லாரோட ஆசீர்வாதம் இருந்தால் தான் நல்லா வந்து பயிர் வந்து விளையும். அதை தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பிள்ளையாருக்கு நல்லா வந்து தீபார்த்தனம் காமிச்சிட்டு சூரியனுக்கும் அப்படியே ஒரு கும்பிடு போட்டுட்டு வாங்க நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ நாங்கள் எப்பவுமே வந்து பச்சரிசி ஊற வச்சு அதில் வந்து வெல்லம் போட்டு நாங்கள் தேங்காய் தண்ணியால் தான் ஊற வைப்போம். சாதா தண்ணியால் எப்பவுமே ஊற வைக்க மாட்டோம். தேங்காய் தண்ணியால் ஊற வச்சுட்டு எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அது அப்போல்லாம் வந்து வழக்கம் வழக்கமாக செஞ்சுட்டு வருவாங்க. இப்போல்லாம் யாரும் அந்த மாதிரி கொடுக்கறதும் இல்லை, செய்யறதும் இல்லை. நாங்கள் தான் அப்படி செஞ்சுட்டு வரோம். இப்போ நல்லா நம்மளுக்கு தீபார்த்தனை காமிச்சு முடித்தோடனே அப்படியே எப்பவுமே எந்த பொருளாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு பிள்ளையாருக்கு தானே வைக்கணும். பிள்ளையார் எல்லாம் கோவப்படுவார். அதனால் நம்ம என்ன பண்ணணும், நம்ம நெல் விதைக்கிறோம் இல்லையா, அந்த நெல்லை வந்து பிள்ளையாருக்கு வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வேப்பிலை வந்து நட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம முறத்தில் நெல்லையும் வச்சு அள்ளி வச்சுக்கினாச்சு. நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம், நெல் தான் வந்து விதைக்க போகிறோம். நம்ம சூரியனுக்கு ஃபஸ்ட்டு எப்பவுமே கும்பிடு போட்டோம் இல்லையா, அவர் வந்து நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறாரு. அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எப்படி ஆசீர்வாதம் பண்ணுறாரு பாருங்க. விவசாயி எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும் எப்பவுமே கஷ்டப்பட்டுட்டே இருக்கணும். அது வந்து எப்பவுமே அப்படிதான். சரி, நம்ம வேலை நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். வாங்க இப்போ நம்ம நெல் விதைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். எப்படி விதைக்கணுன்றத நல்லா வீடியோவில் நல்லா வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. நீங்களும் இந்த வீடியோ பார்த்து எப்படி விதைக்கின்றது பார்த்துக்கலாம். அதுக்கு தான் சொல்கிறேன். இப்போ நம்ம நெல் விதைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம சூரியனுக்கு எப்பவுமே ஃபஸ்ட்டு கும்பிடு போடணும்னு சொல்ல இல்லையா, அதனால் அவரே வந்து நம்மளுக்கு நம்ம கழனியில் ஆசீர்வாதம் பண்ணுறாரு. அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.